ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான தோசை, இட்லி, Appam எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகிற மாதிரி ஒரு குருமா ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்கு வந்து உருளைக்கிழங்கு ஒரு நாலு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். கூடவே பீன்ஸு, அப்புறம் கொஞ்சம் கொத்த கொத்தமல்லி தழை, அப்புறம் ஒரு ரெண்டு தக்காளிங்க, எல்லாமே பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இது கூட ஒரு ரெண்டு கேரட் வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். அப்புறம் நான் வந்து சின்ன வெங்காயம் இருந்ததுனால சின்ன வெங்காயம் போட்டேன். இந்த குருமாவுக்கு வந்து நீங்கள் பல்லாரி போட்டுக்கோங்க. பல்லாரி போட்டிங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். இது கூட கேரட்டையும் கொஞ்சம் நீல வாக்கில் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் இதே மெத்தடில் இதே டேஸ்ட்டில் செஞ்சு பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும் இந்த குருமா. இது கூட நான் பட்டாணி வந்து கொஞ்சம் எடுத்துருக்கேங்க. பட்டாணினா காஞ்ச பட்டாணி இல்லை, பச்சை பட்டாணி தோலை உரிச்சு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ எப்படி சமைச்சிடலான்னு பார்த்துடலாம் வாங்க. இப்போ சமைக்கிறதுக்கு தேவையான எல்லா காயும் கட் பண்ணி வச்சாச்சு. பட்டாணியும் வந்து தோலை உரிச்சு எடுத்து வச்சாச்சுங்க. இது வந்து பச்சை பட்டாணி அப்படிங்காட்டி நம்ம அப்படியே தண்ணியில போட்டு வேக வச்சிடலாம். காஞ்ச பட்டாணியா இருந்துச்சுன்னா நீங்க நைட்டு ஊற வச்சு காலையில நீங்க சமைச்சுக்கலாம். அது கூட இப்ப வடச்சட்டியில வந்து கொஞ்சமா எண்ணெய் ஊத்திக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு நம்ம மசாலா ஐட்டம் எல்லாம் சேர்த்துக்கலாம். இது கூட இஞ்சி பூண்டு வந்து நான் கட் பண்ணாம விட்டுட்டேங்க. அதனால ஒரு நாலு பல் பூண்டும் ஒரு துண்டு இஞ்சியும் பொடி பொடியா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்ப குருமா எப்படி செய்யறதுன்னு பாத்திரலாம். எண்ணெய் வந்து காஞ்சிருச்சு. இது கூட நம்ம கொஞ்சமா சோம்பு, ஒரு ரெண்டு கிராம்பு, அப்புறம் பட்டை, இது மூணையும் போட்டு நல்லா வணக்கிக்கலாங்க. இது கூட ரெண்டு பச்சை மிளகாயும் கொஞ்சம் வெங்காயம், இஞ்சி பூண்டு வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதுவும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வந்து வணக்கி விட்டுறலாம். வெங்காயம் இஞ்சி பூண்டு நல்லா வாசம் போக நல்லா வணக்கிக்கலாங்க. நான் வந்து பச்சை மிளகா பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ நீங்கள் அவ்வளோ போட்டுக்கலாம். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நல்லா வணக்கியாச்சுங்க. அப்புறம் எடுத்து வச்சிருக்க தக்காளியும் போட்டு நல்லா வ வணக்கிக்கலாம். தக்காளி வந்து ரொம்ப சுருளவெல்லாம் வணங்க தேவையில்லை, சும்மா லைட்டாக எண்ணெயில் வணக்கினா போதும். இது கூட எடுத்து வச்சிருக்க காயெல்லாம் சேர்த்துக்கலாம். காயெல்லாம் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு, அப்புறம் பச்சை பட்டாணி இவ்வளோதாங்க போட்டிருக்கேன். இதை போட்டு நல்லா வந்து எண்ணெயில ஒரு டைம் வணக்கி விட்டுறலாம். இப்போ குருமாக்கு தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம். கல்லுப்பு தான் நான் போட்டிருக்கேங்க. உப்பு போட்டு நல்லா வணக்கி விட்டுறலாங்க. அதுக்குள்ள டீ பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் நல்லா பொங்கி வந்துருச்சு. அதை க்ளீன் பண்ண கொஞ்ச நேரம் ஆயிருச்சு. இந்த மாதிரி டீ எல்லாம் பார்த்தீங்கன்னா கொட்டிருச்சு அப்படின்னா அப்பப்போ க்ளீன் பண்ணிட்டா நம்ம ஸ்டவ் வந்து கொஞ்சம் க்ளீனா இருக்கும். அப்படியே விட்டோம்னா ரொம்ப காஞ்சி போய் நம்ம க்ளீன் பண்ணும்போது ரொம்ப சிரமமா இருக்கும். அதனால அப்பப்ப க்ளீன் பண்ணி விட்டுறலாம். இப்ப காய் வந்து வேகிற அளவுக்கு தண்ணி ஊத்திக்கலாங்க. தண்ணி வந்து நான் ஒரு டம்ளர் தான் ஊத்திருக்கேன். இந்த குருமா வந்து கொஞ்சம் கெட்டியா வச்சுட்டா ரொம்ப நல்லா இருக்கும். அப்புறம் தேங்காய் பூ கொஞ்சம் எடுத்துக்கலாங்க. இந்த மசாலா வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த குருமாக்கு இந்த ஸ்பெஷலே இந்த மசாலா தாங்க. கொஞ்சம் ஒரு மூடி தேங்காய் சொரவி எடுத்திருக்கேன். இது கூட ஒரு கப்பு பொட்டுக்கடலையும் ஒரே ஒரு வரமிளகாயும் போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ மசாலா வந்து இந்த காய் கூட ஊற்றியாச்சுங்க. அந்த கிளிப்பிங் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்கிப் ஆயிருச்சு. இப்போ அரைச்ச மசாலாவை நம்ம காய் கூட மிக்ஸ் பண்ணியாச்சுங்க.
கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சள் போட்டிங்கன்னா கொஞ்சம் கலர்ஃபுல்லா இருக்கும். இப்போ இந்த தேங்காயும் பொட்டுக்கல்லையும் ஊற்றின பிறகு நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே நிமிஷம் அல்லது மூணு நிமிஷம் கொதிக்க விட்டா போதுங்க. பார்த்தீங்கன்னா மசாலா வந்து கொதிக்க கொதிக்க நல்லா கெட்டியாயிரும். இந்த மாதிரி கிளறி விட்டுறலாம். ஆல்ரெடி காயெல்லாம் வந்து நல்லா வெந்த பிறகு அதுக்கப்புறமா நம்ம அரைச்ச மசாலாவை உள்ள ஊற்றி தேங்காயும் பொட்டுக்கல்லையும் ஒரே ஒரு கொதி வந்துட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாங்க. தேங்காய் வந்து ரொம்ப நேரம் கொதிக்க தேவையில்லை. இந்த குருமாக்கு வந்து காரத்துக்கு நான் ஒரு ரெண்டு பச்சை மிளகாயும் மசாலா அரைக்கும் போது ஒரே ஒரு வரமிளகாயும் மட்டும் சேர்த்துருக்குங்க. இந்த மசாலா வந்து பாத்தீங்கன்னா இப்ப ரெடி ஆயிருச்சு. நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு மாத்திக்கலாம். Appam, idli, dosa எல்லாத்துக்குமே வந்து மேட்ச் ஆகும். ஒரு சில சமயம் பூரிக்கு கூட இந்த மசாலா வந்து மேட்ச் ஆயிரும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். டக்குன்னு ஈஸியா செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான குருமா தாங்க. இப்போ வந்து ரெடி ஆயிருச்சு. நம்ம இந்த குருமாக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து இப்போ ஒரு ஆப்பம் வந்து சுட்டுக்கலாம். தோசைக்கல்லையே வந்து பாத்தீங்கன்னா ஆப்பம் மாதிரி நம்ம ஊத்தி எடுத்துடலாம். இட்லி, தோசை, ஆப்பம் எல்லாத்துக்குமே வந்து இந்த மசாலா வந்து மேட்ச் ஆயிரும். இது கூட காயெல்லாம் பாத்தீங்கன்னா சேர்றதுனால சத்தாவும் இருக்கும். இப்ப நம்ம ஆப்பம் மட்டும் ஊத்திக்கலாங்க. சென்டர்ல மட்டும் கொஞ்சம் மாவு விட்டுட்டு ஓரத்துல சன்னமா ஊத்திக்கலாம். அப்புறம் இட்லி சட்டி மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம் எண்ணெய் ஊத்திட்டு. இப்ப பாத்தீங்கன்னா ஸ்கூல்ல எல்லாம் லீவ் விட்டுட்டாங்க. அதனால காலையில் வந்து டிஃபன் மாதிரி செஞ்சுட்டு மதியானமா லஞ்சுக்கு சாப்பாடு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வந்து ஆப்பமும் மசாலும் ரெடி பண்ணியாச்சு. குருமாக்கு பாத்தீங்கன்னா பொடியெல்லாம் வந்து மேக்சிமம் எதுவும் சேர்க்கல. இஞ்சி, பூண்டு, பட்டை, சோம்பு அந்த மாதிரி தான் சேர்த்துருக்கோம். அதனால சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்டா இருக்கும். சப்பாத்திக்கும் பார்த்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். இப்போ நம்ம இதை டேஸ்ட் பார்த்துடலாங்க. ஆப்பத்துக்கு குருமா. ஸ்கூல்ல இருந்து லீவ் விட்டங்காட்டி பார்த்தீங்கன்னா எல்லாம் கொஞ்சம் லேட்டா எந்திரிக்காங்க. அதனால நம்ம வந்து டிஃபன் வந்து கொஞ்சம் மெதுவாக செஞ்சுக்கலாம். ஆனால் வேலை மட்டும் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே தான் இருந்துட்டு இருக்குது. நம்ம சேனல்ல பார்த்தீங்கன்னா ஆப்பம் வீடியோ போட்டிருக்கேன். தோசைக்கல்ல வந்து எப்படி ஆப்பம் சுடுறது அப்படிங்கிற மாதிரி வீடியோவும் போட்டிருக்கிறேன். இப்போ ஆப்பத்தோட சேர்ந்து மசாலா சாப்பிட்றலாங்க. சும்மா சூப்பரா இருக்குது. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஆப்பம் வந்து சுட சுடவே வந்து பார்த்தீங்கன்னா மசாலா சூப்பராக இருந்தங்காட்டி நான் வீடியோ எடுக்கிறதுக்குள்ளேயே எல்லாம் சாப்பிட்டாங்க. அப்புறம் நைட் வச்ச சாப்பாட்டுல தயிர் ஊற்றி வச்சிருந்தேன், அதுவும் சேர்த்து சாப்பிட்றாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு Poojaas tiny world channel பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு வீடியோல பார்க்கலாம். பாய்.